அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைக்கி நம்ம வந்து உம்மு சுலைம் அவங்களோட வரலாறு பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இவங்களோட இயற்பெயர் ஹுசைமா பின் மில்ஹான். இதுதான் இவங்களோட இயற்பெயர். இது புகாரி ஷரீஃபில் நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸில் இவங்க பேர் இடம்பெற்றிருக்கு. இன்னொரு பெயர் ருமைஸா அப்படின்ற இயற்பெயரும் இருக்குது. இது புகாரில் மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இவங்களுடைய பெற்றோர்களுடைய பெயர், தந்தை பெயர் மில்ஹான், தாயார் பெயர் முலைக்கா. இது புகாரில் மூவாயிரத்தி எண்பதாவது ஹதீஸ்லையும் எட்நூற்றி அறுபதாவது ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கு. இவங்களுடைய உடன் பிறந்தவர்கள் வந்து ஹராம் இப்னு மில்ஹான், புகாரில் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸில் இப்னு சலீம் இப்னு மில்ஹான் ஆகிய இரு சகோதரர்களும், உம்மு ஹராம் பின் மில்ஹான் என்ற ஒரு சகோதரி, இவங்க தான் உடன் பிறந்தவங்க. அதாவது ரெண்டு ஆண் ஒரு பெண். இவங்க இவங்களோட திருமண வாழ்க்கை மாலிக் இப்னு நல்ர் அப்படிங்கிறவர் தான் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க மூலியமாட்டு இவங்களுக்கு அனஸ் பின் மாலிக், பாரா இப்னு மாலிக் ஆகிய ரெண்டு மகன்கள் என்ன செஞ்சுருக்காங்க, பிறந்திருக்காங்க. இது புகாரி ஷரீஃபில் ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாட்டு இடம்பெற்றிருக்கு. பிறகு மாலிக் என்ன பண்ணிடுறாரு, இறந்து விடுகிறார். மாலிக் இறப்புக்கு பின் அபு தல்ஹா ஷைத் இப்னு ஷஹால் இவங்களை என்ன செய்கிறாங்க, அவங்க இரண்டாவதாக திருமணம் முடிக்கிறாங்க. அவரின் மூலமாட்டு அபு உமைர், அப்துல்லா ஆகிய இரண்டு ஆண் குழந்தைகளை அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க. இவங்க வந்து சொர்க்கத்துக்குரிய பெண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முதலில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தில் உள்ளே நுழையும் போது உம்மு சுலைம் ரலி அவர்களை பார்க்கிறார்கள். அதன் பிறகு பிலால் ரலி காலடி ஓசையை கேட்கிறார்கள். அடுத்தபடியாக உமர் ரலி மாளிகையை பார்க்கிறார்கள். இந்த ஹதீஸை நம்ம விரிவாக பார்ப்போம். அதாவது ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலி அவங்க தான் அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்கள சொர்க்கத்தில் நுழைந்தவனாக என்ன செய்கிறாங்க, அவங்க கனவு காண்றாங்க. அங்கே அபுதல்ஹா அவர்களுடைய மனைவி ருமைசா அவங்க அருகே இவங்க உட்காந்துட்ருக்காங்க. அப்போது வந்து ஒரு மெல்லிய காலோ காலடி ஓசை ஒன்று ஒன்று இவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது யார் அது என்று என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிற வானவர்கள்கிட்ட இவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவர் வந்து பிலால் ரலி அப்படின்னு சொல்லிட்டு வானவர்கள் என்ன செய்கிறாங்க, பதில் அளிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு அரண்மனையை என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அப்போ அதோட ஒரு முத்தத்தில் முத்தத்தில் ஒரு பெண் ஒருத்தி என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்போது வந்து நான் வந்து இது யாருக்குரியது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ கேட்டோடனே அதுக்கு வானவர் சொல்கிறாங்க, இது உமருடையது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அவங்க கூறுறாங்க. அப்போ அந்த அரண்மனையில் நுழைந்தது அதை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்போது வந்து உமர் வந்து உங்கள் ரோஷம் என் நினைவுக்கு வந்தது, எனவே நீங்கள் அதில் நுழையாமல் திரும்பிவிட்டேன் என்று கூறுறாங்க. அதற்கு உமர் அலி, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு என் தந்தையையும் என் தாயையும் அர்ப்பணமாகட்டும், உங்களிடமா நான் ரோஷம் காட்டுவேன் அப்படின்னு உமர் அலி சொல்கிறாங்க. கண்மணி நாயகத்துக்கிட்ட யாராவது ரோஷம் காட்ட முடியுமா? கண்டிப்பாக ரோஷம் காட்ட முடியாது. அதனால் அவங்க சொல்கிறாங்க, இது புகாரி ஷரீஃபில் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒம்போதாவது ஹதீஸா என்ன செய்யுது, இடம்பெறுது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்துக்கு ஒரு பெண் போகிறாங்க அப்படின்னு ரொம்ப சிலாகித்து சொல்லப்பட்ட உம்மு சுலைம் ரலி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு கொள்கைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யுது இந்த சம்பவம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையுது. உம்மு சுலைம் அவர்களோட கொள்கை உறுதியை பார்ப்போம். முதல் கணவரான மாலிக் இப்னு நல்ர் அவரின் மரணத்திற்கு பிறகு கணவனை இழந்து ரெண்டு குழந்தைகளுக்கும் தாயாக இருக்கிற நிலையில் இஸ்லாத்தை ஏற்காத அபுதல்ஹா அவர்களை மதினாவில் மிகுந்த செல்வமும் செல்வாக்கும் பெற்றவராக அவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. இப்படிப்பட்ட செல்வமும் அந்தஸ்தும் மிக்க அபுதல்ஹா அவர்கள் வந்து உம்மு சுலைம் ரலி அவர்களை வந்து ரொம்ப விரும்பி பெண் கேட்டு வராங்க. அதற்கு உம்மு சுலைம் ரலி அவர்கள் வந்து என்ன பதிலளித்தார்கள் அப்படிங்கிற செய்தியை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். உம்மு சுலைம் ரலி அவர்கள் வந்து அபுதல்ஹா அவர்கள் வந்து திருமணத்துக்காக பெண் பேசுகிறாங்க. அதற்கு உம்மு சுலைம் ரலி அவங்க வந்து, அபுதல்ஹாவே, உங்களுக்கு உங்களை போன்றவர்கள் திருமணம் செய்து கொள்ள மறுக்கப்பட மாட்டார்கள், என்றாலும் நீங்கள் இறை நிராகரிப்பாளர், நான் முஸ்லிமான பெண் ஆவேன், அதனால் எனக்கு உங்களை திருமணம் செய்து கொள்வது ஆகுமானதல்ல. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே திருமணத்திற்கு எனக்குரிய மனக்கொடையாகும், அதாவது மகராகும். அதை தவிர வேறு எதையும் நான் உங்களிடம் கேட்க மாட்டேன் அப்படின்னு உம்மு சுலைம் ரலி அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அவர் என்ன செய்கிறாங்க, உடனே இஸ்லாத்தை என்ன செய்கிறாரு, ஏற்றுக்கொண்டுள்ளாரு அபுதல்ஹா. அப்புறம் அதுவே அவங்களோட மனக்கொடையாட்டு ஆயிடுது. இது நூல் நசையில் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாட்டு இடம்பெறுது. கணவனை இழந்த உம்மு சுலைம் ரலி அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு தாயாக தனியாக இருக்கின்ற சூழ்நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ள வந்ததாக மதினாவில் ஒரு செல்வந்தர் பெண் கேட்கிறார். அந்த நேரத்தில் அவர் அளித்த பதில், நீங்கள் இறை நிராகரிப்பாளராக இருக்கிறீர்கள், நான் ஒரு முஸ்லிமான பெண் உங்களை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறார் என்றால் அவர்களின் கொள்கை உறுதி எத்தகையது என்பதை நாம் என்ன செய்யணும், சிந் சிந்திச்சு பார்க்கணும்.
இணை கற்பிக்கும் பெண்களும் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை திருமணம் செய்யாதீர்கள். இணை கற்பிப்பவள் உங்களை எவ்வளவு கவர்ந்தாலும் அவளை விட நம்பிக்கை கொண்ட அடிமை பெண் சிறந்தவளாவாள். இணை கற்பிக்கும் ஆண் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு உங்கள் பெண்களை மணமுடித்து கொடுக்காதீர்கள். இண இணை கற்பிப்பவன் உங்களை எவ்வளவு கவர்ந்தாலும் அவனை விட நம்பிக்கை கொண்ட அடிமை சிறந்தவன். அவர்கள் நரகத்திற்கு அழைக்கிறா அழைக்கின்றனர். அல்லாஹ் தனது விருப்பப்படி சொர்க்கத்திற்கும் மன்னிப்பிற்கும் அழைக்கிறான். படிப்பினை பெறுவதற்காகவே இறைவன் தனது வசங்கள் வசனங்களை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். இது அல் குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ் நமக்கு இதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறான். இரண்டாவது அத்தியாயம் இரநூத்தி இருபத்தி ஓராவது வசனத்தில் இது இருக்குது. உம்மு சுலைம் அவர்களுக்கு இந்த வசனம் ஏற்படுத்திய தாக்கம்தான் என்றாலும் அவங்க கொள்கையில் உறுதியாக இருந்தாங்க. அந்த காரணத்தால் தான் அபு தல்ஹா அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறுறாங்க. அதற்கு பிறகு தான் அவங்கள என்ன செய்கிறாங்க, அவங்க திருமணம் செஞ்சு கொடுக்குறா செஞ்சுக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு நமக்கு பல படிப்பினை இருக்குது. இன்றைக்கும் திருமணம்னு வந்து விட்டால் அழகும் ஆடம்பரமும் வசதியும் இதையெல்லாம் தான் பார்க்குறோம். நாம் கொள்கையை பார்க்கிறோமா, கொள்கைக்கு முக்கியத்துவம் தருகிறோமா? உம்மு சுலைம் ரலி அவர்கள் இதில் எதுவும் பார்க்கவில்லை, கொள்கை மட்டும்தான் பார்த்தார்கள். சுப்ஹானல்லாஹ். அவங்களோட உறுதி பிரமாணம். யாராவது மரணித்து விட்டால் அந்த மையத்திற்கு சுற்றி உட்கார்ந்து ஒப்பாரி வைத்து அழும் பழக்கம் நம்முடைய சமுதாயத்தில் பார்க்க முடியும். இந்த பழக்கம் முக்கியமாக பெண்களை பெண்களிடத்தில் அதிகமாகவே காண முடிகிறது. இந்த ஒப்பாரி வைக்கும் அறியாமை கால செயலுக்கு எதிராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சில பெண்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களில் உம்மு சுலைம் ரலி அவர்களும் இருந்தனர். உம்மு அத்தியா ரலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் இறை நம்பிக்கைக்கான உறுதிமொழி வாங்கிய போது ஒப்பாரி வைக்கக்கூடாது என்றும் உறுதிமொழி வாங்கினார்கள். எனினும் இந்த வாக்குறுதி எங்களில் ஐந்து பெண்களை தவிர வேறு எவரும் நிறைவேற்றவில்லை. அப்பெண்கள் உம்மு சுலைம் ரலி, உம்முல் ஆலா ரலி, முஆத் ரலி அவர்களின் துணைவியான அபு சஃப்ராவின் மகள் அல்லது அபு சஃப்ராவின் மகள் மற்றும் முஆத் ரலி அவர்களின் துணைவி. இது முஸ்லிம் நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபிகளாருக்கு முன்னால் தான் எடுத்த உறுதிமொழியை இதுவரை கடைபிடித்து வாழ்ந்தவர் தான் உம்மு சலாம் சுலைம் ரலி அவருங்க. அப்புறம் நபிகளாருக்கு ரொம்ப நேசத்துக்குரியவங்க யார் அப்படின்னு சொன்னால் அதுவும் உம்மு சுலைம் ரலி அவர்கள் தான். நபிகளார் உம்மு சுலைம் ரலி அவங்க வீட்டுக்கு வழியாக கடந்து போகிறாங்க. அவங்களோட வீட்டுக்கு சென்று சலாம் கூறி பேசிவிட்டு தான் சொல்வார்களாம். அந்த அளவிற்கு அவர்களின் மீது பாசம் வச்சுருந்தாங்களாம். அனஸ் ரலி அவர்கள் சொல்கிறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் தன் தாயார் உம்மு சுலைம் ரலி அவர்களின் வீட்டை தவிர தம் மனைவிமார்களின் வீடுகளுக்கெல்லாம் வேறொருவருடைய வீட்டிற்கு அதிகமாக செல்வதில்லை. அவர்களிடம் இது குறித்து கேட்டபோது, நான் அவரிடம் இரக்கம் காட்டுகிறேன். அவரின் சகோதரர் ஹராம் இப்னு மில்ஹான் ரலி என்னோடு என் பிரச்சார படையினரோடும் இருந்தபோது ஃபிரு மவுனா என்னும் இடத்தில் கொல்லப்பட்டார் என்றார்கள். இது புகாரி தொகுப்பில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெறுது. தன்னுடைய மனைவியின் வீட்டை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைம் ரலி அவர்களின் வீட்டிற்கு மட்டும்தான் செல்வார்கள் என்றால் நபிகளாரின் நேசத்துக்குரியவராக உம்மு சுலைம் ரலி அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த ஹதீஸ் மூலம் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளால் தெரிஞ்சிருக்க முடிஞ்சிருக்கு. அடுத்தது உம்மு சுலைம் ரலி அவர்கள் ரொம்ப சிறந்த தாயாக இருந்திருக்காங்க. தன்னுடைய மகன் அனஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பணிய மறுக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலைக்கு அனுப்பும் பெற்றோர்கள் மத்தியில் நபிகளாருக்கு பணி செய்ய வேண்டும், நபிகளாரிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்ட நபிகளாரிடத்திலே பணிக்கும் சேர்க்கிறார்கள் உம்மு சுலைம் ரலி அவர்கள். அனஸ் பின் மாலிக் ரலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வந்தபோது தன் தாயாரின் இரண்டாம் கணவர் அபுதல்ஹா ரலி அவர்கள் எனது கையை பிடித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழை அழைத்து சென்று, அல்லாஹ்வின் தூதரே, அனஸ் ரொம்ப புத்திசாலி பையன், அவன் தங்களுக்கு பணிவிடை செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் ஊரில் இருக்கும்போதே பயணத்தில் இருக்கும்போதும் அவர்களுக்கு பணிவிடை செய்தும் வந்தேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் செய்த எதை பற்றியும் இதை நீ ஏன் இப்படி செய்தாய் என்றோ, செய்யாமல் விட்ட எதை பற்றியும் நீ ஏன் இப்படி செய்யவில்லை என்றோ என்னிடம் கேட்டதில்லை. இது வந்து நமக்கு முஸ்லீம் தொகுப்பில் ஆறாயிரத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலாவது இருபத்தஞ்சி இருபத்தாறு, அதாவது நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலாவதுலேருந்து ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸ் வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. மறுபடியும் அனஸ் ரலி அறி அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பத்து ஆண்டுகள் சேவகம் செய்தேன். தன் மகனுக்காக பிரார்த்திக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்ன செய்கிறாங்க, கூறுறாங்க. அனஸ் ரலி அவர்கள் கூறியதாவது, என் தாயார் என்னை அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்றார். அப்போது தமது முக்காட்டு துணியில் ஒரு பகுதியை எனக்கு கீழாடையாகவும் மற்றொரு பகுதியை எனக்கு மேல் துண்டாகவும் போர்த்தி விட்டார்கள் என் தாயார். அல்லாஹ்வின் தூதரே, இவர் என் செல்ல மகன் அனஸ். தங்களுக்கு சேவகராக பணியாற்றுவதற்காக இவரை உங்களிடம் அழைத்து வந்துள்ளேன். இவருக்காகவும் பிரார்த்தனை செய்கள் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, அனஸின் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்றைய தினத்தில் என்னிடம் ஏராளமான செல்வங்கள் உள்ளன. என் பிள்ளைகள் மற்றும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் எண்ணிக்கை சுமார் நூறை எட்டியிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இது முஸ்லிம் தொகுப்பிலே நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனைக்கு பிறகு பிற்காலத்தில் அனஸ் ரலி அவர்களுக்கு ஏராளமான செல்வமும் நூறு குழந்தைகளும் பிறந்தது என்பதை நம்ம என்ன செய்யலாம், அந்த ஹதீஸ் மூலியமாக பார்க்கலாம். ரகசியம் பாதுகாக்க வைக்கும் தாய். அனஸ் ரலி அவர்கள் கூறியதாவது, நான் அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சேவனாக சேவகனாக இருந்தபோது என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அப்போது நான் சிறுவர்களுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சலாம் சொன்னார்கள். பிறகு என்னை ஓர் அலுவல் நிமித்தம் ஓரிடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். நான் என் தாயாரிடம் தாமதமாகவே வந்தேன். நான் வீட்டிற்கு வந்தபோது என் தாயார், உனக்கு தாமதத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டார். நான் அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் அலுவலுக்காக என்னை அனுப்பி வைத்தார்கள் என்று பதிலளித்தேன். அப்போது என் தாயார் என்ன அலுவலல் என்று கேட்டார். நான் அது ரகசியம் என்று சொன்னேன். என் தாயார், நீ அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசியத்தை யாரிடம் சொல்லாதே என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இது முஸ்லிம் என்ற நபி மொழி தொகுப்பிலே நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அது போன்று ரகசியத்தை அனஸ் ரலி அவர்கள் ரொம்பவும் பாதுகாத்தார் பாதுகாத்தார்கள். தன் தாயாரிடம் கூட அந்த ரகசியத்தை அவர்கள் சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரகசியம் சொன்னால் அவர்களிடம் இறப்புக்கு பிறகும் கூட அவங்க என்ன செய்யலை, அனஸ் ரலி அவர்கள் யாரிடமே அதை சொல்லலை. இது குறித்து தாயார் கேட்கும்போது கூட அவங்க சொல்லவே இல்லை. அப் இது வந்து புகாரி தொகுப்பில் ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுது. அனஸ் ரலி அவர்களின் வளர்ப்பில் மிகுந்த கவனமும் அக்கறையும் செலுத்திய மார்க்க அடிப்படையில் தன் மகனை வளர்த்த சிறந்த தாயாகவும் உம்மு சுலைம் ரலி அவர்கள் என்ன செய்கிறாங்க, திகழ்ந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். வீரப்பெண்மணி உம்மு சுலைம் அவர்கள் உம்மு சுலைம் ரலி அவர்கள் போர்க்களத்தில் கத்தியுடன் வருவதை பார்த்த அபுதல்ஹா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என் மனைவி கத்தி ஒன்றை வைத்திருக்கிறார், என்னவென்று விசாரியுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்போது நபிகளார் அழைத்து விசாரிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் அளித்த பதிலை பாருங்கள். அனஸ் ரலி அவர்கள் அறிவி கூறியதாக, என் தாயார் உம்மு சுலைம் ரலி அவர்கள் ஹுனைன் போர் தினத்தன்று பிச்சுவாக் கத்தி ஒன்றை எடுத்து தம்முடன் வைத்திருந்தார். அதை பார்த்த என் தாயாரின் கணவர் அபுதல்ஹா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, உம்மு சுலைம் தம்முடன் பிச்சுவாக் கத்தி ஒன்றை வைத்திருக்கிறார் என்று கூறினார்கள். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிச்சுவாக் கத்தி எதற்கு என்று கேட்டார்கள். அதற்கு உம்மு சுலைம் ரலி அவர்கள், இணை வைப்பாளர்களில் யாரேனும் என்னை நெருங்கினால் அவரது வயிற்றை நான் பிளந்து விடுவேன், அதற்காகத்தான் இதை வைத்துள்ளேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கலானார்கள். உம்மு சுலைம் ரலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நம்மவரை தவிர மக்கா வெற்றியின் போது தங்களிடம் சரணடைந்து தங்களால் பொது மன்னிப்புப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்களை தாங்கள் கொன்றுவிடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் போதுமானவனாக ஆக்கிவிட்டான், அவன் உபகாரமும் செய்துவிட்டான். இந்த ஹுனைன் போரில் நமக்கு சரிவு ஏற்பட்டாலும் பெருத்த பாதிப்பு எதுவும் இல்லை, அல்லாஹ் நம்மை காப்பாற்றிவிட்டான் என்று கூறினார்கள். இன்றைக்கும் இருக்கும் பெண்கள் இரத்தத்தை பார்த்தாலே பயந்து விடுகிறார்கள். ஆனால் உம்மு சுலைம் ரலி அவர்களின் வீரத்தை பார்த்தீர்களா? இணை வைப்பாளர்களில் யாரேனும் என்னை நெருங்கினால் அவரது வயிற்றை நான் பிளந்து விடுவேன், அதற்காக தான் இந்த கத்தியை வைத்துள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே தைரியமாக சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் எத்தகைய வீரமிகுந்த பெண்மணியாக இருந்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இது முஸ்லிம் தொகுப்பிலே மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. மணவிருந்து அபு உஸ்மான் அல்ஜா அத் இப்னு தினார் அவர்கள் அறிவிக்கிறார்கள், பஸ்ராவில் உள்ள பனு ரிபா பள்ளிவாசலில் நாங்கள் இருந்து கொண்டிருந்த போது அனஸ் ரலி அவர்கள் எங்களை கடந்து சென்றார்கள். அப்போது அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தாயார் உம்மு சுலைம் ரலி அவர்கள் இருக்கும் பகுதியை கடந்து சென்றால் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு சலாம் கூறுவது வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் ஹர்ஷ் ரலி அவர்களை திருமணம் முடித்து மலானாராக இருந்தபோது உம்மு சுலைம் ரலி அவர்கள் என்னிடம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை நான் அன்பளிப்பாக வழங்கினால் நன்றாயிருக்குமே என்று கூறினார்கள். அதற்கு நான் அவ்வாறே செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறினேன். அதுவே அவர்கள் பேரிச்சம்பழம், நெய், பாலாடை கட்டி ஆகியவற்றை எடுத்து ஹைஸ் என்னும் ஒரு வகை பண்டத்தையும் ஒரு பாத்திரத்தில் தயாரித்தார்கள். அதை என்னிடம் கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள். அதை நான் எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் என்னிடம் அதை கீழே வைக்குமாறு கூறிவிட்டு சிலரின் பெயரை குறிப்பிட்டுவிட்டு அவர்களை தமது மண விருந்துக்காக அழைத்து வரும் என்று சந்ததியற்றவர்களையும் நமக்கு அழைத்து வருமாறு என்னை பணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உத்தரவிட்ட பணியை செய்து முடித்துவிட்டு நான் திரும்ப வந்தேன். அப்போது நபி அவர்கள் அந்த இல்லம் மக்களால் நிரம்பியிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிரு கைகளையும் அந்த பண்டத்தின் மீது வைத்து அல்லாஹ் நாடிய பிரார்த்தனை சொற்கள் முதலியவற்றை பொழிய கண்டேன். பிறகு அதனை உண்பதற்கு அங்கிருந்த மக்களை பத்து பத்து பேராக அழைக்கலானார். அவர்களிடம் அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள், ஒவ்வொருவரும் அவரவர் கைக்கு அருகில் இருக்கும் பகுதியிலிருந்து உண்ணுங்கள் என்று கூறினார்கள். அவர்கள் அனைவரும் அதை சாப்பிட்டுவிட்டு கலைந்து சென்றார். அவர்களில் வெளியே சென்றவர்கள் போக ஒரு சிலர் மட்டும் அங்கேயே பேசிக்கொண்டு இருந்து விட்டார்கள். அவர்கள் எழுந்து செல்லாமல் இருப்பது குறித்து நான் வருந்தலானேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல் தமது துணைவியரின் அறையை நோக்கி அவர்களுக்கு சலாம் கூறி பிரார்த்திப்பதற்காக புறப்பட்டு சென்றார்கள். அவர்களுக்கு பின்னால் நானும் போனேன். எழுந்து செல்லாமல் பேசிக்கொண்டிருக்கும் அவர்கள் போய்விட்டு இருப்பார்கள் என்று கூறினேன். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்து ஜைனப் ரலி அவர்களிடம் அந்த இல்லத்திற்குள் சென்று திரையை தொங்கவிட்டார்கள். நான் அந்த அறையிலேயே இருந்து கொண்டிருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பெற்ற பின்வரும் திருக்குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். இறை நம்பிக்கையாளர்களே, நபியின் இல்லங்களில் அழைப்பின்றி நுழையாதீர்கள். அவ்வாறு நபியின் இல்லத்தில் நடக்கும் விருந்துக்காக உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டாலும் அப்போதும் கூட உணவு தயாராவதை எதிர்பார்த்து அங்கே காத்திராதீர்கள். மாறாக உணவு தயார் வாருங்கள், நீங்கள் அழைக்கப்படும் போது நுழையுங்கள். சாப்பிட்டு முடிந்ததும் கலைந்து சென்று விடுங்கள். பேசிக் கொண்டு இருப்பதில் ஆர்வமாய் இருந்து விடாதீர்கள். நிச்சயமாக உங்களின் இச்செயல் நபிக்கு வேதனை அளிக்கிறது. ஆயினும் இதனை உங்களிடம் கூற அவர் வெட்கப்படுகிறார். ஆனால் அல்லாஹ்வே சத்தியத்தை கூற வெட்கப்படுவதில்லை என்று அல் குர்ஆனுடைய வசனம் முப்பத்தி மூணு is to ஐம்பத்தி மூணு. இந்த அல் குர்ஆன் வசனம் அல்லாஹ் இறக்கி வருகிறார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரு பெண்மணியாக இருந்திருக்கிறாங்க உம்மு சுலைம் ரலி அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கும் இதே போன்ற ஈமானின் உறுதியும் நல்ல தாயாராகும் பாக்கியத்தையும் இன்னும் வீர பெண்மணியாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. உம்மு சுலைம் ரலி அவர்களுடைய வரலாறு இதோடு முடிவுற்றது. வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.